Step by step YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த திறமைசாலிகளால் ஏன் சாதிக்க முடியவில்லை அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம என்ன பண்ணலாம் பார்ப்போம். நாம் அனைவருமே ஏதாவது ஒரு துறையிலோ அல்லது தொழிலோ அல்லது வேலையிலோ நாம் ரொம்ப மிகுந்த திறமைசாலிகளாக இருப்போம். ஆனால் நம்ம திறமையில், தொழில்நுட்பத்தில், வேலை நேர்த்தியில் ஒரு 30% ஒரு 40% கூட வந்து அதை பற்றி தெரியாத ஒரு நபர் நம்ம வேலையிலையோ மேலதிகாரியாக இருப்பார், அல்லது தொழிலையோ நமக்கு போட்டியாளராக நம்மளை விட ரொம்ப வளர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளர் மாதிரி நிற்பாங்க. ஆனால் நமக்கு ரொம்ப <clears throat> மிகவும் புரியாத ஒரு புதிராக வந்து நமக்கு இருக்கும். என்னடா அது, நம்ம இந்த தொழிலை மிகவும் ரசித்து ருசித்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப சின்சியராக எந்த நேரமும் இந்த தொழிலை பற்றிய சிந்திச்சு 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 இந்த தொழிலையே வந்து நம்ம வந்து ரொம்ப நம்மளை எப்படி நம்மளை சுத்தமாக உருவாக்கி வச்சுருப்போம் அந்த தொழிலை. ஆனால் அவனை பார்த்தா, நம்ம எதிரியை பார்த்தா எதுவுமே தெரியாது, இந்த தொழிலை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் காசு, பணம், பங்களா, காரு எல்லாத்துலேயும் மிஞ்சி நம்மளை விட தாண்டி போய் நிற்பாங்க. நாம் அந்த மனசில் ஏங்கிக்கிட்டே இருப்போம், என்னடா இது, நம்ம இந்த தொழிலை எந்த அளவுக்கு நம்ம சின்சியராக நம்ம பார்த்து கொண்டு வந்து வளர்த்து கொண்டு வரோம், ஆனால் நம்மளால் முன்னேற முடியலையே ஏன்? இதுதான் மிகப்பெரிய ஒரு நமக்கு எல்லார் மனசுலையுமே நமக்கு தோன்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அவன் எப்படி பெரிய ஆள் ஆகிறான் அப்படின்னு பார்த்தோம்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஆனாலும் அவனுடைய பேச்சு திறமை, வாயிலேயே பாயாசம் காய்ச்சுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி அவனுடைய பேச்சு திறமையினாலையும் அவனுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நியாயமற்ற ஒரு நேர்மையற்ற செயல்னாலையும் தான் அவன் வந்து முன்னாடி வர முடியும். ஆனால் இதே வந்து நம்ம வந்து இந்த தொழிலை வந்து ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் தொழிலுக்கு நாம் செய்கிறதுனால எப்போவுமே நிலச்சி நிற்போம். ஆனால் அவன் காரு, பணம், பங்களா அப்படி இப்படின்னு பெரிய ஆளாக வந்துட்டு உடனே சீக்கிரம் கீழே போவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். நாம் இந்த தொழிலை நேர்மையாக செய்கிறதுனால எப்போவுமே நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் நம்மகிட்ட இருக்கும். இதை எப்போவுமே நாம் மனசில் வச்சுக்கிருவோம். நிச்சயமாக அந்த தொழிலில் வந்து நம்ம பெரிய பணக்காரன் ஆகலை அப்படின்ற ஒரு விஷயத்தை விட்டுட்டு இந்த தொழில்னால் நிச்சயமாக எந்த நேரத்திலும் எப்போவும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சு செயல்படுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண.